ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி எனக்கு உடம்பு சரியில்லாததால் ஒரு ரெண்டு டிப்ஸு வீடியோ மட்டும் போட்டிருக்கேன். உடம்பு சரியில்லாததால் வீட்டுக்காரர் மாத்திரையும் ஓஆர்எஸ் ஜூஸும் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காரு. குடிச்சிட்டு நான் உங்களுக்கு டிப்ஸு சொல்கிறேன். பாருங்கள், சோப்பு டப்பா இருக்குல்ல, இது எப்படியும் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சோப்பு டப்பா ஃப்ரீயாக தான் இருக்கும். நிறையா ஃபங்க்ஷனுக்கு போனோன்னா நமக்கு இந்த மாதிரி மஞ்சள் வச்சு கொடுப்பாங்க. அந்த மஞ்சளெல்லாம் நம்ம வெளியிலே வச்சுருப்போம், பாத்ரூமில் வச்சுருக்க மாட்டோம். ஒன்று ரெண்டு தான் வச்சுருப்போம். அந்த மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சா நமக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது இட்லி எடுக்கும்போது உடனே அந்த துணியை எடுத்தோன்னா இட்லி அதிலே ஒட்டிக்கிட்டு வரும். கொஞ்சமாக ஒரு செகண்டாவது லேட்டாக நீங்கள் எடுத்தீங்கன்னா இட்லி துணியில் ஒட்டாமல் நல்லா சூப்பராகவே வரும். இந்த மாதிரி ஹேண்ட் வாஷு கொஞ்ச நாள்லையே பளிச்சுன்னு இருக்கிறது மங்கலாக தெரியும். அது கிராச்சும் வந்திருக்கும். டைம் நமக்கு சரியாக புரியாது. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம கோல்கேட் பேஸ்ட்டும் இல்லைன்னா அந்த மாதிரி விபூதியை தடவி க்ளீன் பண்ணிட்டோன்னா பளிச்சுன்னு இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.